நம்ம மல்லியோட அண்ணா இருந்துட்டு பயங்கர கோவத்துல இருக்கிறதுக்கான காரணம், அதாவது இப்போ நம்ம மல்லியை வந்து போயினா ஒருத்தனை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா கட்டாயத்தோட இருந்துட்டு இருக்கிறதுக்கான காரணம், நம்ம மல்லி வந்து போயினா ஒரு வேலை தப்பு பண்ணியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா அவரோட மனசுக்குள்ள ஏற்பட்ட அந்த ஒரு கெட்ட எண்ணம் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம நம்ம மல்லிக்கு ஒரு அநியாயம் நடக்கும்போது நம்ம விஜய் வந்து போயினா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாரு அப்படின்றதுக்கு இப்போ நடக்கிறது எல்லாமே ஒரு எக்ஸாம்பிள்னே சொல்லலாம். அதாவது நம்ம மல்லியோட குடும்பம் இவ்வளோ வந்து போயினா அசிங்கப்பட்டிருக்கு. மல்லியோட அண்ணன் பாபு வந்து போயினா அவங்க சொந்த ஊர்லயே இப்படி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துரத்தி அடிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த கேட்டு விஜய் இருந்துட்டு ஒரு முடிவு பண்றது மட்டும் இல்லாம அடுத்ததா வந்து போயினா நம்ம அதாவது அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு நம்ம விஜய் அதாவது மல்லியோட அண்ணனை வந்து போயினா அங்கிருந்து விரட்டினாங்க இல்லையா, அவங்களே வந்து போயினா நேரடியா வந்து நம்ம பாபு கிட்டயோ அவங்க குடும்பத்தார்கிட்டயோ வந்து போயினா மன்னிப்பு கேட்டு, நான் இப்படிதான் வந்து உங்க தங்கச்சி தப்பா நினைச்சிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கிருந்து வந்து போயினா ஊருக்கு கூட்டிட்டு போக போறாங்க. இது மிகப்பெரிய ஒரு வெற்றினே சொல்லலாம். ஏன்னா நம்ம விஜய் இருந்துட்டு இப்படி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து போயினா நம்ம பாபு நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே வந்து போயினா அதாவது மல்லியை பத்தி அந்த அளவுக்கு யோசிக்காம விட்டுட்டாரு. நம்ம மல்லி வீட்டுக்கு போயிட்டாங்க, அவ்வளோதான், அதோட வந்து போயினா முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா கடைசியில நம்ம மல்லிக்கும் அவங்க அண்ணனுக்கும் ஏற்பட்ட இவ்வளோ பெரிய அவமானங்கள் எல்லாத்தையுமே நம்ம தான் வந்து போயினா தொடச்சு போடணும், அதாவது அதை மொத்தமா வந்து போயினா நீக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நேரா மல்லியோட ஊருக்கு போயிட்டு அங்க வந்து போயினா யார் யாரெல்லாம் நம்ம மல்லியையும் மல்லியோட குடும்பத்தையும் அவ்வளோ கேவலமா பேசினாங்களோ அவங்க எல்லாருக்குமே பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க. நீங்க வந்து போயினா இவ்வளோ நாளா இந்த ஊர்ல இருக்கீங்க, நீங்க எல்லாருமா வந்து போயினா வச்சு அதாவது மல்லியையும் அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் பாபு அவங்க குடும்பத்தை வந்து போயினா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஒரு நாளாச்சும் வந்து போயினா அவங்க ஏதாச்சும் தப்பு பண்ணிருக்காங்களான்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்க. நீங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, அங்க சென்னையில வந்து போயினா ஒரு பணக்கார ஒருத்த ஒருத்தங்களுக்கு வந்து போயினா மல்லி வப்பாட்டியா இருந்தான்னு சொல்லிட்டு, அந்த பணக்காரன் வேற யாரும் கிடையாது. நான் வந்து போயினா எங்க வேணாலும் சத்தியம் பண்றேன், என்ன வேணாலும் பண்றேன், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் பண்றேன், அதில் வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் மல்லி மேலே வந்து இப்போ என்ன நீங்கள் ஏற்படுத்தியிருக்க களங்கம் சின்ன விஷயம் கிடையாது. ஒரு பொண்ணு வந்து இப்போ என்ன கெட்டவளாக இருந்தால் பிரச்சனை கிடையாது, ஆனால் நல்லவளாக இருந்து அவள் வந்து இப்போ என்ன இப்படி கேவலமான ஒரு பாரத்தோடு வந்து இப்போ என்ன சுமந்துட்டு இருந்தா, கேவலமான ஒரு வார்த்தையோட சுமந்துட்டு இருந்தா அது எவ்வளோ பெரிய அவமானம், எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்படி நல்ல குடும்பத்தை போய் வந்து இப்போ என்ன இந்த ஊரை விட்டு துரத்திருக்கீங்களே, நீங்களாம் மனுஷங்க தானா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு அவங்கள புரிய வைக்கிறது மட்டும் இல்லாமல் நேராக நம்ம மல்லியும் அவங்க அண்ணன் எல்லாருமே இருக்கக்கூடிய இடத்துக்கு கூட்டிட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. மல்லி, என்னால தான் வந்து இப்போ உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு, நானே எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது மட்டும் இல்லாமல் நம்ம பாபு காலில் விழுந்து வந்து இப்போ அவங்க எல்லாருமே மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த மாதிரி தான் என்னை மன்னிச்சிரு பாபு, உன்னை நான் ரொம்ப தப்பாக நினைச்சிட்டேன், நீ வந்து இப்போ என்ன உன் தங்கச்சியை நல்லபடியாக தான் வளர்த்துருக்க, அப்படின்ற மாரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட சொல்றாங்க. ஒரு பக்கம் பாபுவுக்கு இப்ப தான் ரொம்பவே கௌரவமா இருக்கு. இப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரஷன் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது விஜய் மேல நம்ம பாபுக்கு இம்ப்ரஷன் வந்து அதிகமாக போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பாபுவோட அந்த அசிங்கம், அவமானம், அவர் பட்டத்த எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி குடுத்தாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.